மிகு அமைச்சர்கள் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி அவர்களே, சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவர் அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் சிவலிங்கம் அவர்களே, அண்ணன் தரணிவேந்தன் அவர்களே, அண்ணன் உதயசூரியன் அவர்களே, அண்ணன் நந்தகுமார் அவர்களே, அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களே, அண்ணன் செல்வ கணபதி அவர்களே, அண்ணன் தேவராஜ் அவர்களே, அண்ணன் பழனியப்பன் அவர்களே, அண்ணன் மணி அவர்களே, சட்டத்துறை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு NR Ilango அவர்களே, சட்டத்துறை ஆலோசகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு வில்சன் அவர்களே, இணை துணை செயலாளர்களே, தலைமை கழக வழக்கறிஞர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களே, அண்ணன் மலையரசன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மணிக்கண்ணன் அவர்களே, அண்ணன் மூப்பே கிரி அவர்களே, அண்ணன் அம்பேத்குமார் அவர்களே, அண்ணன் சரவணன் அவர்களே, அண்ணன் ஜோதி அவர்களே, அண்ணன் நல்லதம்பி அவர்களே, அண்ணன் வில்வநாதன் அவர்களே, சகோதரர் ஈஸ்வரப்பன் அவர்களே, சகோதரி அமுலு அவர்களே, கழக பொறியாளர் அணியினுடைய செயலாளர் அண்ணன் SKP Karuna அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியுடைய ஆலோசகர் அண்ணன் கோவி லெனின் அவர்களே, மருத்துவ அணியினுடைய மாநில துணை செயலாளர் மன்னிக்கவும் மாநில துணைத் தலைவர் சகோதரர் கம்பன் அவர்களே, மாநில இளைஞர் அணியினுடைய துணை செயலாளர்கள் சகோதரர் அப்துல் மாலிக் அவர்களே, சகோதரர் பிரபு கஜேந்திரன் அவர்களே, சகோதரர் சீனிவாசன் அவர்களே, சகோதரர் ஆனந்த்குமார் அவர்களே, இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய மாநில நிர்வாகிகளே, தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளே, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, வருகை தந்துள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்களே, அனைத்து மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், கிளை, வார்டு கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் எவரெஸ்ட் நரேஷ்குமார், சகோதரர் தாகப்பிள்ளை, சகோதரர் ஆனந்த், சகோதரர் ராஜமார்த்தாண்டன், சகோதரர் மணிகண்டன், சகோதரர் கணேஷ்குமார், சகோதரர் அருண் பிரசன்னா, சகோதரர் வடிவேல், சகோதரர் அருண்ராஜ், சகோதரர் சிவகுரு உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, இங்கே வந்துள்ள 41 தொகுதிகளைச் சேர்ந்த அனைத்து பாக முகவர்களே, அண்ணன் முகமது சகி உள்ளிட்ட கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண்ணுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற வடக்கு மண்டல பாக முகவர்கள், பூத் நிர்வாகிகள், பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்ஸ் உங்களை எல்லாம் இன்றைக்கு இங்கு வருகை தந்து சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். 12 மாவட்ட கழகங்களைச் சேர்ந்த 41 சட்டமன்ற தொகுதியில் பணியாற்றக்கூடிய 13,000க்கும் மேற்பட்ட பாக முகவர்களை இங்கே நாம சந்திச்சிருக்கோம். திருவண்ணாமலை என்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் ஒரு மிக மிக முக்கியமான ஊர். 1963 திருவண்ணாமலை இடைத்தேர்தலில் கழகம் பெற்ற வெற்றி தான் 67 நம்முடைய கழகம் முதன் முதலாக ஆட்சி அமைக்க அடித்தளமாக அமைந்த வெற்றி. 1963 அந்த இடைத்தேர்தலுக்கு நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அண்ணா அவர்கள் தேர்தல் பொறுப்பாளராக நியமித்தார். பல நாட்கள் கலைஞர் அவர்கள் இங்கே வந்து தங்கி தேர்தல் பணிகளை செஞ்சு தன்னுடைய நண்பர் திரு பாவு சண்முகத்தை அவர்களை கலைஞர் அவர்கள் தான் வெற்றி பெறச் செய்தார். திருவண்ணாமலை இடைத்தேர்தல் வெற்றி தான் திமுகவால் ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற நம்பிக்கையை கழக தொண்டர்களுக்கு கொடுத்த மாவட்டம் இந்த மாவட்டம். 1957 தேர்தலில் கழகம் முதன்முறையாக போட்டி போட்டது. அப்போது வெற்றி பெற்ற 15 பேர்ல 3 பேர் திருவண்ணாமலை மாவட்டத்துக்காரங்க. ஆகவே திருவண்ணாமலையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நம்பிக்கைக்கு உரிய ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே நம்பிக்கை ஊட்டிய ஊராக இந்த திருவண்ணாமலை திகழ்ந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட பெருமையான இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. உங்களை எல்லாம் சந்திச்சு பேசுற இந்த சிறப்பான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் வேலு அவர்கள், அவரை பொறுத்த வரைக்கும் முத்தமிழர் கலைஞருடைய பேரன்புக்குரிய தம்பி, நம்முடைய கழக தலைவர்களுக்கு உடன்பிறவாத ஒரு அண்ணன். ஏவா வேலு அப்படின்னாலே ஏவாமலேயே எதையும் செய்வார் என்று கலைஞராலும், எதிலும் வல்லவர் என்று நம்முடைய கழக தலைவராலும் போற்றப்படுவார். இன்று காலையில கூட ஒரு நிகழ்ச்சியை பேசும்போது நான் சொன்னேன், தலைவர் அவர்கள் எப்பவுமே ஏவா வேலுன்னா எதிலும் வல்லவர்னு பாராட்டுவார். அவர் எதிலும் வல்லவர் மட்டுமல்ல, எப்போதும் வல்லவர், எங்கேயும் வல்லவர் என்ற சிறப்புக்குரியவர் தான் அண்ணன் ஏவா வேலு அவர்கள்.
திருவாரூர்ல இருக்கக்கூடிய கலைஞர் கோட்டமாக இருக்கட்டும், சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கலைஞர் நினைவிடமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மிகுந்த கலை உணர்வோடு கட்டி முடித்தவர் தான் அண்ணன் வேலு அவர்கள். இன்றைக்கு அவருக்கே உரிய அந்த தனித்தன்மையோடு இவ்வளவு சிறப்பாக தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக ஒரு மண்டலத்துக்கான பாக முகவர்கள் பயிற்சி பாசறை கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக எழுச்சியோடு இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார். சில கட்சிகள்ல பூத் ஏஜென்ட்டே இன்னும் போடாம இருக்காங்க, போட முடியாத நிலைமையில இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாம பூத்துல டிஜிட்டல் ஏஜென்ட்டை போட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்திலையும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உட்பட டெக்னாலஜிலையும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல் இயக்கமாக நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பூத் ஏஜென்ட் மாநாடையே, ஒரு பூத் ஏஜென்ட் பாசறை கூட்டத்தையே இன்றைக்கு பயிற்சி கூட்டத்தையே இன்றைக்கு ஒரு மாநாடு போல் நடத்தியிருக்கிறாரு. அடுத்த ஆண்டு நிச்சயம் நாம தான் வெற்றி பெற போறோம். அந்த தேர்தல் வெற்றி விழாவை எவ்வளவு பிரம்மாண்டமா நடத்த போறாருன்னு போது நினைச்சு பார்த்தாலே வியப்பாக இருக்கின்றது. நான் அடிக்கடி சொல்வது உண்டு, பூத் நிர்வாகிகள், பூத் ஏஜென்ட்ஸ், நீங்க தான் நம்முடைய கழகத்துடைய ரத்த நாளங்கள். நீங்க ஒழுங்கா செயல்பட்டாதான் கழகத்திற்கு வெற்றியோ தோல்வியோ அது நிச்சயம். கழகம் துடிப்போடும் வேகத்தோடும் செயல்படுவதற்கு பூத் நிர்வாகிகள் நீங்க தான் காரணம். இந்த பூத் பொறுப்பு என்பது ஒரு சாதாரணமான பொறுப்பு கிடையாது. முழுக்க முழுக்க திறமை உள்ளவர்கள் தான் இந்த பொறுப்புக்கு வர முடியும், வந்திருக்கிறீங்க. பல தேர்தலில் வேலை பார்த்த நீண்ட அனுபவம் உள்ள பூத் ஏஜென்ட்டுகள் இங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. உங்கள பலர் வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர்களை மனப்பாடமாக சொல்லக்கூடியவர்களாக அந்த திறமையை பெற்றிருப்பீங்க. உங்களுடைய அனுபவமும் உழைப்பும் தான் களத்தில் திமுகவை வலிமையான இயக்கமாக இன்றைக்கு இயக்கிக் கொண்டிருக்கிறது. எனவே உங்களுடைய பணி அடுத்த 8 மாதங்கள் மிக மிக முக்கியம். நம்முடைய அரசினுடைய திட்டங்களை, சாதனைகளை வீடு வீடா நீங்க கொண்டு போய் சேர்க்கணும், எடுத்து சொல்லணும்.
ஸ்டீல் கம்பிகளில்.
இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்படுத்தியுள்ள திட்டங்களால இந்தியாவிலேயே வளர்கின்ற மாநிலங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாடு நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்குன்னா அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும். ஒவ்வொரு அரசுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பாசிச பாஜக அரசு அப்படின்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை பாசிச மாடல் அரசு அப்படின்னுவாங்க. கடந்த 10 ஆண்டு அதிமுக அரசு சொன்னீங்கன்னா அடிமை மாடல் அப்படின்னுவாங்க. நம்முடைய அரசை நாம பெருமையா சொல்றோம் திராவிட மாடல் அரசு அப்படின்னு.
நம்முடைய ஆட்சி அமைந்ததுமே நம்முடைய தலைவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு இந்த 4 வருடங்கள்ல மட்டும் 730 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இது போல புதுமை பெண் அப்படின்ற திட்டம், பெண்கள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடம் படிச்சா பத்தாது, உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலைவர் உருவாக்கின திட்டம் தான் புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் உயர்கல்வி படிக்க அவங்களுடைய வங்கி கணக்குல மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 8 லட்சம் மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. முன்பெல்லாம் தாய்மார்கள் வீட்டுக்கு வேலைக்கு வெளில போற பெற்றோர்கள் காலைல எந்திரிச்சு குழந்தைய சீக்கிரம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, பசியோடு அனுப்புவாங்க, சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. ஆனா அந்த சிரமத்தை போக்கிட்ட வகையில் தான் நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கின திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இன்னைக்கு பெற்றோர்கள் குழந்தைகளை தைரியமா மகிழ்ச்சியா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசிற்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு. முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல நல்ல தரமான உணவு வழங்கப்படுது. ஒவ்வொரு நாளும் 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க 20 லட்சம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கிற ஒரு திட்டம்னா அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கடந்த 22 மாதங்களா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், தலைவர் அவர்கள் கொடுத்துட்டாரு. மாதம் மாதம் 1000 ரூபாய். எத்தனை பேருக்கு தெரியுமா? 1,15,00,000 மகளிர் 22 மாசமா வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதத்துக்கான உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் இன்னும் ஒரு நாள் 2 நாள்ல வந்துடும். அது மட்டும் இல்ல, இன்னும் கூடுதலான மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்கின்ற வகையில வர்ற 15ஆம் தேதி சிறப்பு முகாம், உங்களுடன் முதலமைச்சர் அப்படின்ற சிறப்பு முகாம் நடக்க இருக்கு. நிச்சயமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தகுதியான மகளிர் அத்தனை பேருக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவில் இன்னும் 2 மாதங்கள்ல வழங்க ஆரம்பிக்கப்படும். இந்த திட்டங்கள்லாம் சொல்லியிருக்கிறேனே, இந்த திட்டங்கள்லாம் மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. இதனாலதான் ஒன்றிய பாசிச பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு அரசிற்கு தொடர்ந்து தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வராங்க. அதன் மூலமா குறுக்கு வழியில மீண்டும் இந்தி திணிப்பை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைக்க பார்க்கறாங்க. டீலிமிட்டேஷன் சொல்லி மக்களவை தொகுதிகளை குறைக்க பார்க்கறாங்க. தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையையும் பறிக்கிற வேலையை தொடர்ந்து ஒன்றிய பாஜக அரசு ஓப்பனாவே செஞ்சுட்டு இருக்கு. இதையெல்லாம் எதிர்த்து தமிழ்நாட்டில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இதையெல்லாம் மக்கள்கிட்ட நீங்க பிரச்சாரம் பண்ணணும். மீண்டும் திமுக ஆட்சி ஏன் வரணும்?
அடிமை அதிமுக பாஜக ஆட்சி வரக்கூடாது அப்படின்ற பிரச்சாரத்தை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதற்காக தான் தலைவர் அவர்கள் 10 நாட்களுக்கு முன்பு அறிவிச்சார் ஒரு முன்னெடுப்பு. ஒவ்வொரு பூத்திலையும் இருக்கக்கூடிய 30% வாக்காளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு. ஓரணியில் தமிழ்நாடு. தலைவர் அவர்களே சென்னையில நேரடியாக களத்தில் இறங்கி அவரே வீடு வீடா போய் வாக்காளரை சேர்த்தார். 2 நாட்களுக்கு முன்பு திருவாரூர் போகும்போது திருவாரூர்லையும் போய் வாக்காளர்களை சந்திச்சு கழகத்துல இணைக்க வச்சார். நான் என்னுடைய தொகுதி சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியிலையும் இந்த முன்னெடுப்பை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்தியாவிலேயே எந்த ஒரு இயக்கத்திலும் இல்லாத வகையில இந்த முன்னெடுப்பின் மூலம் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் செயல்பட்டு வர்றீங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மிகப்பெரிய டாஸ்க், அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னாலே நம்முடைய வெற்றியில பாதி உறுதி, 50% வெற்றி உறுதி என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பின் கீழே கடந்த 10 நாட்கள்ல மட்டும் 91 லட்சம் உறுப்பினர்களை கழகத்துல நம்ம சேர்த்திருக்கிறோம். 17 லட்சம் உறுப்பினர்கள் இந்த மண்டலத்தில் மட்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்க அண்ணன் வேலு அண்ணன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே 234 தொகுதியிலேயே அதிகமான உறுப்பினர் சேர்க்கை சேர்த்த அந்த சட்டமன்றம் இந்த ஜோன்ல வருது அப்படின்னு சொன்னார், இந்த மண்டலத்தில் வருது அப்படின்னு சொன்னார். அது எந்த தொகுதி தெரியுமா உங்களுக்கு? இந்த சட்டமன்ற தொகுதி வந்து ரிஷிவந்தியம். கிட்டத்தட்ட 1,34,000 வாக்காளர்களை நீங்க சேர்த்திருக்கிறீங்க. அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நீங்க இன்னொன்னு மனசுல வச்சுக்கணும், இன்னைக்கு நீங்க முதல் இடத்துல இருக்கிறீங்க, இன்னும் 45 நாட்கள் இருக்கிறது. உங்களுக்குள்ளே அந்த போட்டி இருக்க வேண்டும். எங்க மாவட்டத்திலே நானா நீயான்னு பாத்துருவோம் அப்படின்னு அந்த போட்டி இருக்க வேண்டும். உங்க ஜோன்லயே என் மாவட்டமா உன் மாவட்டமா பாத்துடலாம் அப்படின்னு அந்த போட்டி இருக்க வேண்டும். இருந்தாலும் இன்றைக்கு முதலிடத்தில் இருக்கக்கூடிய ரிஷிவந்தியத்திற்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எந்த கட்சியாக இருந்தாலும், மாற்று கட்சியாக இருந்தாலும், எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய வீட்டுக்கு சென்று அரசினுடைய சாதனைகளை, முதலமைச்சருடைய சாதனைகளை, உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு பணிகளை அந்த வாக்காளர்களுக்கு நீங்க எடுத்து சொல்ல வேண்டும். பாசிஸ்டுகளுடைய துரோகத்தை, அடிமைகளுடைய துரோகத்தை மக்களுக்கு நீங்க புரிய வைக்க வேண்டும்.
இதையெல்லாம் பார்த்துதான் நாம களத்துல இறங்கி முன் வரிசையில தேர்தல் ரேஸ்ல யாராலையும் பிடிக்க முடியாத அளவுக்கு தூரத்துல முதல் இடத்துல போயிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்துதான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதட்டம் வந்துருச்சு. என்ன சொல்றாரு? நம்முடைய ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பை அவர் கிண்டல் பண்றார், விமர்சனம் பண்றார். என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? திமுக காரங்க தேர்தல் வந்த உடனே தமிழ்நாட்டு மக்களுடைய வீட்டு கதவை எல்லாம் போய் தட்டுறாங்க அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்கிறார். நாம தமிழ்நாட்டு மக்களுடைய கதவுகளை உரிமையோட தட்டுறோம். உங்களை மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையோ இல்ல கமலாலயம் வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் யாரும் தட்டல. மக்களுக்கு இந்த 4 வருஷத்துல பல பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அந்த தைரியத்தோட போய் தட்டுறோம். ஏன்னா திமுக என்பது மக்கள் இயக்கம். மக்களிடம் செல், மக்களிடம் பழகு அப்படின்னு தான் நம்மளுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்தார். கழகத்திற்கு மக்கள் கொடுக்கின்ற இந்த ஆதரவை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்னமோ வளர்றார். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, திமுக காரன் யாராவது போன் நம்பர் கேட்டா கொடுத்துடாதீங்க. இதுதான் ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய பிரச்சாரம். தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவரை நோக்கி, திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி ஆதரவா நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் வர்றது பார்த்து அவருக்கு எரிச்சல் வருது. பாஜகவோடு இனி எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த மாசமே ஓடி ஒளிஞ்சு போய் 4 கார் மாறி போய் டெல்லியில போய் கள்ள கூட்டணி வச்சுட்டு வந்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு அது வெளில வந்துருச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு நாள் சொல்றாரு கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு, திரு எடப்பாடி பழனிசாமி அடுத்த நாள் சொல்றாரு கிடையாது கிடையாது தனித்துவமான ஆட்சி தான் அப்படின்னு. இப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைமை போய்கிட்டு இருக்கு. நான் இன்னும் சொல்றேன், இவங்க 2 பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட டெபாசிட்டை கூட வாங்காது அந்த கூட்டணி. இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணா பேர்ல கட்சியை வச்சுக்கிட்டு சுயநலத்துக்காக அமித்ஷா கிட்ட மொத்தமா அடமானம் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சிரிக்கிறாங்க. அதே மாதிரி 3 நாளைக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சாரத்துல பேசுறாரு. இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக கல்லூரிகள் கட்டலாமா, இது எவ்வளவு பெரிய அநியாயம் அப்படின்னு பேசியிருக்கிறார். கோவில் நிதியில ஏழை எளிய பிள்ளைகள் படிக்க கல்லூரி தொடங்கினா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் கோபம் வருது? இந்து சமய அறநிலையத்துறையே இருக்கக்கூடாதுன்னு சொல்ற பாஜகவோட கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு முழு சங்கியா மாறி இருக்காரு. இன்னைக்கு அவருடைய பேச்சுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுனால நான் அப்படி பேசல இப்படி பேசலன்னு மழுப்பிட்டு இருக்கிறார். அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட தான் ஆரம்பிச்சார். ஆனா இன்னைக்கு முழுசா காவி சாயத்தோட இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இனிமே அதை மூடி மறைச்சு எந்த பயனும் கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு பாதை போட்டு கொடுக்கலான்னு பாக்குறீங்க. உங்களை தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நிச்சயம் நிச்சயம் என்றைக்கும் அதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. உங்களுடைய அந்த எண்ணத்தை கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் நிச்சயம் விடமாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் நின்று அடிமைகளையும் பாசிஸ்டுகளையும் வீழ்த்தப் போவது உறுதி. அதற்கான பணிகள்ல பூத் கமிட்டி நிர்வாகிகள் நீங்க ஒவ்வொருத்தரும் கவனத்தோடு களமிறங்கணும், ஈடுபடணும். தினசரி வாக்காளர் பட்டியலை வீடு வீடா போய் சரி செய்யுங்க, சரி பாருங்க. வாக்காளர் பட்டியல்ல தகுதியானவங்களை சேருங்க, போலி வாக்காளர்களை நீக்குங்க. உங்க பூத்துல இருக்கவங்களோட குடும்பத்தோட ஒருத்தரோட ஒருத்தரா பழகுங்க. உங்களுக்கு அவங்களுக்கு உங்க மேல அந்த நம்பிக்கை வரணும். அவங்க கேட்கின்ற உதவிகளை செஞ்சு கொடுங்க. உங்களால முடியாத உங்களுடைய மாவட்ட அமைச்சர் இல்ல மாவட்ட கழக செயலாளர்கிட்ட கொடுத்து செஞ்சு கொடுக்க முயற்சி செய்யுங்க. 2026 கழக அணி 200க்கும் அதிகமான தொகுதிகளில் வெல்லும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறாங்க, டார்கெட் பிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் தலைவர் அந்த முடிவு எடுத்தாங்க. அந்த நம்பிக்கையை இங்க வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் நீங்க காப்பாத்துவீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அடுத்து வருகின்ற இந்த 8 மாதம் மிக மிக முக்கியமான மாதம். கழகம் 200க்கும் அதிகமான தொகுதிகளில் ஜெயிக்கணும்னா இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய 41 தொகுதியிலையும் நீங்க வெற்றியை தேடி தருவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கழகம் 7வது முறையா ஆட்சி அமைக்கணும்னா நம்முடைய தலைவர் அவர்கள் 2வது முறையாக, தொடர்ச்சியாக 2வது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார போறது உறுதினா இந்த பணிகளை நீங்க செஞ்சு காட்டியாக வேண்டும். இங்க அண்ணன் ஏவா வேலன் பேசும்போது சொன்னார், நிச்சயம் வெற்றி பெறப்போவது உறுதி. அது என்ன இந்த இடத்தோட ராசி அப்படின்னாரு. இந்த இடத்தோட ராசியில எனக்கு நம்பிக்கை கிடையாது. நிச்சயம் நாம ஜெயிக்க போறது உறுதி. நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக உட்கார போறது உறுதி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க போவது உறுதி. நான் எந்த நம்பிக்கையில சொல்றேன்னா, இங்க வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகள், களப்பணியாளர்கள், உங்க மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில நான் அந்த சொல்றேன். எனவே மீண்டும் இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் ஏவா வேலு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.